வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் கும்பம் ராசி நண்பர்களுக்கு ராசிபலன்களை எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். கும்பம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைமைகள், தொழில், நிதி, ஆரோக்கியம், உறவுகள், தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் முன்னேற்றம் மற்றும் பரிகாரங்களை பற்றிய முழு விவரங்கள் இங்கே பார்க்கலாம். அஷ்டமம் சனி சோதனைக்கான இறுதிக்கட்டத்தை நோக்கி செல்வதால் சனி பலருக்கும் ஒரு சவாலான காலமாக இருக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கும் சூரிய பகவான் உங்கள் தனிப்பட்ட உறவுகளிலும் மற்றும் பார்ட்னர்களுடனான உறவுகளிலும் மேம்பாடுகளை ஏற்படுத்தலாம். ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் நீங்கள் எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். எட்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் திடீர் செலவுகள் உருவாகும் என்பதால் உங்கள் பண மேலாண்மையை கவனமாக நிர்வகிக்க வேண்டும். செப்டம்பர் இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இல் தொழிலில் உங்களுக்கு சவால்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். முக்கியமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். பலருக்கும் புதிய பொறுப்புகள், பதவி மாற்றம் மற்றும் உயர்வு போன்றவற்றை எதிர்பார்க்கலாம். உயர் ஆராதிகாரிகளுடன் மோதல் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் பேச்சுவார்த்தைகளை கவனமாக கையாளுங்கள். தொழிலில் சாதிக்க முயற்சிக்கும் கும்பம் ராசியினருக்கு இது நன்றாக அமையும். புதிய திட்டங்கள், வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்களின் மேல் தன்னம்பிக்கை வளரும். எதையும் முடித்துவிட முடியும் என்ற நம்பிக்கை மேலோங்கும். பணப்புழக்கத்தில் சிக்கல்கள் கூடும். பழைய கடன்கள் அல்லது எதிர்பாராத செலவுகள் உங்கள் சிரமத்தை அதிகரிக்கலாம். ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் அவசர செலவுக்காக கொஞ்சம் பணம் வைத்துக் கொள்வது நல்லது. புதிய முதலீடுகளை செய்யக்கூடாது. முதலீடுகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. பண மேலாண்மையில் சிக்கனமாக இருங்கள். செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. தொழிலில் உள்ள சவால்கள் உங்கள் மனநிலையை பாதிக்கக்கூடும். எனவே தியானம், யோகா போன்றவை உதவியாக இருக்கும். குடும்ப உறவுகள் மற்றும் சொந்த உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாங்கள் சற்று கூடுதலாக பொறுமையாக இருத்தல் நல்லது. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சிறு சண்டைகள், குடும்பத்தில் சிறிய சண்டைகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளிக்க முயற்சி செய்யவும். மனைவி அல்லது கணவனுடன் உறவை மேலும் வலுப்படுத்த தேவையான மாதம் இது. ஏழாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்களின் தனிப்பட்ட உறவுகளிலும் நெருக்கம் தேவைப்படும். ஒற்றுமையாக இருக்க புதிய முயற்சிகளை எடுத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுங்கள். அவர்கள் மீது கவனம் செலுத்துவது நல்லது.
ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சோதனைகள் வரலாம். குறிப்பாக மன அழுத்தம் மற்றும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதயம் மற்றும் மூட்டுகளின் ஆரோக்கியம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். கிரக சோதனைகளை சமாளிக்க கடவுளர்களின் அனுகிரகத்தை பெற பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். அனுமனை வணங்குவது சனியின் துன்பங்களை குறைக்க உதவும். ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள், இது நன்மைகள் கிடைக்கச் செய்யும். செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கும்பம் ராசிக்காரர்களுக்கு சவால்களை ஏற்படுத்தும் மாதமாக இருக்கும். இருப்பினும் தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பின் மூலம் இந்த மாதத்தை வெற்றிகரமாக கடந்து செல்ல முடியும். கிரக பரிகாரங்கள் மற்றும் கடவுள் வழிபாட்டில் ஈடுபட்டு உங்கள் வாழ்க்கையை சமனமாக்குங்கள். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் செப்டம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.